வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்னொரு அழகான செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரியாக பத்திரகாளி மாதிரி இருக்கா இந்த மாலை? நம்ம ஜுகல் கிஷோர் சர்சிபி ரோட்லேருந்து தாங்க எடுத்துகிட்டு வந்தது. நம்ம மாடலிங்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன். நான் இதை கிட்ட காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மாலை. நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு வந்து என்னன்னு டீட்டெயில் சொல்கிறேன். சின்ன சின்ன குட்டி பவடங்களால் ஒரு முப்பது சரம் இருக்குங்க. முப்பது சரம் கோத்துட்டு பின்னாடி வந்து பாருங்கள் இந்த மாதிரி போட்டாங்க நாட்டு. அந்த ப்ளூ ஸ்டோனுக்கு பேர் டர்காய்ஸ். இந்த டர்காய்ஸ் ஸ்டோன் பக்கத்தில் பெரிய பவளம் எல்லாம் வச்சு இது இது ஃபேஷனபிளாக போடுறாங்க ஆளுங்க, புரிஞ்சுதா? ஃபேஷனாக போட்டு இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது அவங்க கடையிலேருந்து யானை போட்ட நெக்லஸ். யானை ஒரு தும்பிக்கையை அடுத்த வாலோட பிடிச்சி அழகாக ஒரு சின்ன நோ சின்ன பெண்டண்டோட இருக்கிற ஒரு நெக்லஸ். நம்ம நகைக்கடை கதையை முடிச்சிட்டோம். இந்த ஜுவல்ஸ் எல்லாம் ஜுகல் கிஷோர் அப்படின்ற ஒரு ஷாப்பில் சர்சிபி ரோட் ஆழ்வார்பேட்டையில் இருக்குது. அதுலேருந்து நான் கொண்டு வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதை காமிக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை அனுபவிக்கணும். இதுதான் இதோட தாத்பரியம். இன்றைக்கி நான் இந்த நகையை காமிச்சதுக்கு காரணம். நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பரமஹம்ச யோகானந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். கல்கட்டாவிலேருந்து. அவர் வந்து மகா அவதார் பாபாஜியோட டிவோட்டி, யுத்தேஸ்வர் அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு யோகிகளோடு சீடராக இருந்துட்டு அவர் மகா அவதார் பாபாஜியோட உத்தரவின் பேரில் அமெரிக்கா போய் கிரியா யோகம் சொல்லி கொடுத்து நம்ம இந்து ரிலீஜனை அங்கே பரப்பிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, அவருக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், டே வயசு நான் சரியாக நினைவில்லை. அவர் என்ன பண்ணார், ஒரு எழுநூறு பேருக்கு முன்னாடி ஒரு படுத்திட்டு சொன்னார், நான் இப்பொழுது என் உடலை விட்டு போகிறேன், உங்கள் எல்லோரிடம் விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லிட்டு அந்த எழுநூறு பேர்கிட்டேருந்து அவர் கிளம்பி போனார். மகா அவதார் பாபா வந்து கிட்டத்தட்ட எழுநூறு பேர் முன்னாடி இப்படி படுத்திருந்த போது எல்லாட்டையும் சொல்லிட்டு உயிரை விட்டுட அந்த சோல் போயிடுச்சு. அப்போ இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, முப்பத்தி மூணு நாளைக்கு இந்த உடலை ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே வச்சிருங்க அப்படின்னாரு. அதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நிறைய பிராணசக்தியை அதில் ஏற்றிருக்காரு. அந்த பிராணசக்தியை ஏற்றுனதுனால அது கெடவே இல்லை. அங்கே இருக்கிற ஞானிகளுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் மகா அதிசயமாக இருந்தது. இது எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மு நாலாம் பீரியடில் இது நடந்தது. அப்புறம் பாபாவை பற்றி நாம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து மூணு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரபஞ்சத்தை அவர் கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா அந்த மூணு விஷயமும் ஒரு ஈர்ப்பு விதி தான். அதை வந்து அந்த காலத்தை கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பண்ணியிருக்காரு. அதை நாம் இப்போ பா நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் கடவுளின் அளவிட முடியாத அதி அற்புதமான சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அடுத்து நாம் இப்போ பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்கிறோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கடவுளின் ஆற்றல், அந்த கடவுளின் சக்தி தான் நம் வாழ்க்கையில் பலவிதமாக நம்மளை கொண்டு சேர்த்து வழிகாட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்னுடைய அளப்பற்கரிய இன்ஃபினைட் அப்படிங்கிற என்னுடைய அளப்பற்கரிய காந்த சக்தியானது என்னிடம் விலை மதிப்பிட முடியாத செல்வங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. வெற்றி என்பது எனது பிறப்புரிமை. எந்த ஒரு காரணத்திற்காகவும் நான் வெற்றியை விட்டு கொடுக்க மாட்டேன். வெற்றி என்னை வந்து அடையும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து கடவுள் கடவுள்னு சொல்கிறாரு. நாம் நாள்பட அதை பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்லிகிட்ருக்கோம். இங்கே உங்களுக்கு இந்த விவரத்தை சொல்ல நான் திரும்பி ஒரு வீடியோ எடுத்தேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ எடுத்தேன். நான் எடுத்தப்போ அது இன்னும் ரெக்கார்ட் ஆகலை, வேறு ஏதோ ஒரு கண்டென்ட் வந்துருச்சு. என் நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். திரும்பி எடிட் பண்ணி திரும்பி நான் இதை போடுறேன். ஆனால் கண்டினியூஸாக வீடியோ வரும் உங்களுக்கு இப்போ. நன்றி. பிரபஞ்சம் எனக்காக திட்டங்கள் வைத்திருக்கிறது. இது டூ எட்ஜஸ் ஸ்வாட். ஒரு தடவை சொல்கிறேன், பிரபஞ்சம் நீங்கள் சொல்கிறது தான் செய்யணும். ஆனால் பிரபஞ்சத்துக்கிட்ட அது ஒரு ஸ்டோரேஜ் வச்சிட்ருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயம் அங்கே இருக்குது. ஆனால் நீ மனதார ஆழ்ந்த ஆசையோடு என்ன அதிர்வலைகளை ஏற்படுத்தினால்தான் கொடுக்கும். அது என்ன விஷயம்னா, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டறிவீர். இதுதான் சிம்பிள். இந்த மூணு விஷயத்தையும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் பிரபஞ்சம் காத்திருக்கிறது உங்களுக்கு அடிமையாக, உங்களுக்கு தேவையானது இந்தாப்பா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க காத்திருக்கு. ஒவ்வொரு நாளும் காலையில் மாலையிலும் இந்த ப்ரேயர் சொல்லுங்களேன். ரெண்டு கையை இந்த இதயத்து மேலே வச்சுக்கோங்க. இடது கை கீழே வரணும், வலது கை மேலே வரணும். மேலே வந்துட்டு என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த ஃபாலோயிங் அஃபர்மேஷன் மாதிரி இது, ஆனால் ஜென்ரலாக பேசலாம் நீங்கள். நான் ஆழ்ந்த என் கனவுகளை மிக சுலபமாக, டீப் இன்சைட் மீன் இங்கிலீஷில் சொல்கிறாங்க, என் மனது உள் கனவு நிறைந்திருக்கு, அதை வந்து நான் ஈர்க்கிறேன். அதை மிக நளினமாக தவழ்ந்து வந்து என்னுடைய வெற்றி மற்றும் செல்வ செழிப்போடு இணைகிறேன்.
ஒவ்வொரு எண்ணத்திலும் செயலிலும் நான் மிக உயர்ந்த மனித நிலையை அடைகிறேன். என் எண்ணங்கள் அனைத்திலும் நம்பிக்கை, காந்தத்தன்மை, உயர்ந்த எண்ணங்கள், ஞானம் அனைத்தும் நிரம்பி இருக்கிறது. நான் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து இருப்பதால் என் வாழ்க்கை சகல சௌபாகியங்களையும் சந்தோஷத்தையும், சகல சௌபாகியம் சொல்லும்போதே சந்தோஷம், செல்வம், படிப்பு, குடும்ப நலம் எல்லாமே என்னிடம் வந்து சேர்கின்றது மிக மிக சுலபமாக. நானும் இந்த பிரபஞ்சமும் இணைந்து ஒன்றாக செயல்படுகிறோம். இதை தினம் காலையில் ஒரு ஒம்பது தடவை சொல்லுங்கள். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒம்பது தடவை சொல்லுங்கள். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன என்ன இல்லைன்னா, நீங்கள் படுக்க போகும்போது இதை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுவுமே செய்யக்கூடாது. இது சொல்லிட்டீங்கன்னா வேறு எதுவும் செய்யக்கூடாது. அதோட அமைதியாக all is well, all is well அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுதா? என்னிடம் நிறைய பேர் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன மேடம் பண்ணுறது, அவ்வளோ கவலை இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, இதனிடையில் நல்லா பாசிட்டிவாக யோசனை பண்ணு, இதை பண்ணு அதை பண்ணு நீங்கள் சொல்கிறீங்க, எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்குறாங்க. வீடியோ பார்க்குறேன், அந்த நேரத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குது, வீடியோ பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக வருது. கொஞ்சம் நேரம் பொறுத்து அதை விட்டு வந்து நிஜத்துக்கு வரும்போது எல்லாமே மாறி போகுது. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன். இந்த மாதிரி கவலைப்பட்டுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, எண்ணங்களும் கவலையே தான் இருக்கும். ஐயோ பணம் இல்லை, ஐயோ அந்த பிரச்சனை வருது, ஐயோ அந்த பையன் சண்டை போட்டான், என் கணவர் என்கிட்ட பேசலை, என் மனைவி தகராறு பண்ணுறா, எங்கள் மாமியார் நல்லா இல்லை, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த எண்ணம் தான் அதிர்வலையாக உண்டாகி பிரபஞ்சத்தை அடைஞ்சு மேலும் மேலும் கஷ்டம் வரும். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டியது இந்த கீழ்கொண்டு நான் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயங்கள் தான். கையில் எப்போவுமே ஒரு நோட் புக்கும் பேனாவும் வச்சுக்கோங்க. அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீட்டு வேலை செய்யணும். இந்த எண்ணம் வந்த உடனே அதில் எழுதுங்க, நான் மிகுந்த சந்தோஷத்தோடும் மன அமைதியோடும் உடல்நலத்தோடும் மிகுந்த செல்வத்தோடும் இப்போது இருக்கிறேன். எத்தனை முறை வேணும்னாலும் எழுதுங்க. பத்து முறை, பதினஞ்சு முறை, இருபது முறை எழுதிட்டு அது அப்படியே நடந்ததாகவே நினச்சிட்டு அப்படியே வாங்க. திரும்பியும் அந்த எண்ணம் வரும், திரும்பியும் எழுதுங்க. எவ்வளோ தரம் வேணாலும் எழுதுங்க. எழுதிட்டே இருக்க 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 சொன்னேன்ல, எறும்பூர கல் தேயும். அது நிஜமாகவே அந்த அதிர்வலை நீங்கள் எழுதும்போது சொல்லுவீங்கள்ல, நான் போது அப்படின்னு வாய் முணுமுணுக்கும்ல, மன அமைதியுடன் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடனும் நான் இப்போது இருக்கின்றேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படி சொல்லுவீங்களே. வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் மெல்லிசா சொன்னால் கூட அது அதிர்வலையில் வரும். அதே மாதிரி என்ன அதிர்வலை, இந்த ரெண்டு அதிர்வலையும் சேர்ந்து கண்டிப்பாக பிரபஞ்சத்தை அடையும்.
நீங்கள் உணர்வு கொஞ்சம் இல்லாமல் போனால் கூட கண்டிப்பாக அந்த சத்தமும் அந்த ஒலியும் இந்த மண்டையோட ஒளியும் சேர்ந்து பிரபஞ்சத்தை அடையும். இது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. எப்போ எதிர்மறை வந்தாலும், இல்லை உங்களுக்கு ஆஃபீஸில் வேலை செய்ய முடியாதுன்னா வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், all is well, I am doing well, I am doing, நான் நன்றாக இருக்கிறேன், நான் மிக நன்றாக இருக்கிறேன். மனசை சொல்லிட்டே வாங்க, நான் மிக நன்றாக இருக்கிறேன், நான் மிக நன்றாக இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டே வாங்க. சொல்லிட்டே வர வர ஆட்டோமேட்டிக்காக அந்த எது அலை இருக்குல்ல, உணர்வலை, அது அப்படியே போய் பிரபஞ்சத்தை சேர்ந்து நல்லது தான் நடக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், பயப்படாதீங்க. என்ன ஆகிடும் சொல்லுங்கள், என்ன ஆகிடும்? கடங்காரன் வருவான், கேட்பான், இல்லைம்மா கொன்னுடுவானா, கொலை பண்ணுவானா, சத்தம் போடுவான், கலாட்டா பண்ணுவான், போயிடுவான். இருந்தால் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, மற்றவங்க அசிங்கப்படுறதை நீங்கள் விட மாட்டீங்க இல்லையா? ஓகே, அதனால் நீங்கள் தைரியமாக இதை ஏற்கொள்ளுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் இந்த மனைவிமார்கள் என்கிட்ட சொல்கிறாங்க, என் கணவன் எப்போவுமே சிடு சிடுன்னு இருக்காரு, கோவமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நாற்பது வயசான நாய்குணம், அது எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஜென்ரலாக எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் சொல்கிறது, நாற்பது வயசான நாய்குணம் அப்படிம்பாங்க. ஏன்னா எங்கள் தாத்தாவும் அப்படி தான் இருந்தார். எங்கள் அப்பா வந்து அம்மாட்ட சிடு சிடும்பார், ஆனால் ஊருக்கெல்லாம் ரொம்ப நல்லவராக இருப்பார். ஏன்னா அவங்க கோபத்தை வேறு எங்கே காமிக்க முடியும் உங்களை விட்டா? நீங்கள் ஒரே ஒரு க்ளோஸான உறவு, அது ஒன்று ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே அஃபர்மேஷன், நான் மிக மன அமைதியுடன் சந்தோஷத்துடன் இருக்கின்றேன், என் கணவருக்கும் எனக்கும் மிக சுமூகமான உறவு இருந்து வருகிறது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. நான் மிக சந்தோஷத்தோடும் மன அமைதியோடும் இருக்கின்றேன், என் கணவருக்கும் எனக்கும் மிக சுமூகமான உறவு இருக்கிறது இப்போது அப்படின்னு அஃபர்மேஷன் எழுதுங்க. நீங்கள் அவர் நல்லா இருக்கணும், அவர் கோவப்படாமல் இருக்கணும்லாம் எழுதாதீங்க, அவர் பண்ணவே மாட்டார். நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படுங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்கு அவர் கண்டிப்பாக அவர் மூடு டவுன் ஆகணும். அதுக்கு நீங்கள் உங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கங்க, கண்டிப்பாக இதில் ஒரு மாற்றம் தெரியும். அதே மாதிரி இந்த குடிகார பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க சில பேர், அவங்கள திருத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க பேரை சொல்லி உடல் நலம் மனநலம் பெற்று குடிப்பழக்கத்தை விட்டு விட்டார் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. அவங்ககிட்ட நீங்கள் அதை எழுதுறது கூட சொல்லாதீங்க, அப்படியே எழுதிட்டே வாங்க. கொஞ்சம் நாள் ஆகும், ஆனால் கண்டிப்பாக அது நடந்துடும். புரிஞ்சுதா? எப்போவுமே நீங்கள் ஹிந்துவாக இருந்தால் குலதெய்வ வழிபாடு, நீங்கள் சர்ச்சாக இருந்தால் கிறிஸ்டியனாக இருந்தால் உங்கள் சர்ச்சில் மாதத்துக்கு ஒரு தரமாவது சர்ச்சுக்கு வெளியில் இருக்கிற ஜனங்களுக்கு சாதம் கொடுங்க. கருணை என்பது நன்றியை போல மிக சிறந்த உணர்ச்சி. பிரபஞ்சம் அதை பாராட்டும், வரவேற்கும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கு என்ன செய்ய முடியும்? கடவுளுக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? அவர் படைத்த உயிர்களுக்கு சிறிது அன்பை காமிங்கள். பசு, நாய், கிளி, குருவி, மனிதர், முக்கியமாக மனிதன் பட்டினி கிடந்தா தயவு செய்து சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு கொடுத்து அவங்கள கவனிச்சுங்க. எல்லாம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பாடு மாத்திரம்தான் சாப்பிடணும், போதுமா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்கிற சாப்பாடு. ஆனால் சாப்பாடை கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. ஒரு பொட்டல சாதம் ஒரு பத்து பேர் கொடுக்கறதுக்கு ஒரு ஐநூறுரூவா செலவாகுமா? இருந்தால் சர்ச்சுக்கு போகிறவங்க முயற்சி பண்ணுங்கள், மாஸ்க்கு போகிறவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த ஹிந்துஸ் எல்லாம் நீங்கள் ஹோம்லெஸ்க்கு தெருவில் போய் கொடுத்துட்டு வாங்க. பத்து பத்து பேருக்கு நீங்கள் மாதத்துக்கு ஒரு தினம் ஒரு குடும்பம் ஃபீட் பண்ணால் கூட கடவுளோட குழந்தைகளுக்கு சாப்பாடு போய் சேரும். பிறப்பால் நாம் அனைவரும் ஒன்று. பிகேகே பிள்ளை வேளாங்கண்ணி ஸ்கூல் சேர்மன்றதுனால எனக்கு ஸ்பெஷல் கிரீடம் கிடையாது. நானும் ஒன்று, தெருவில் உட்கார்ந்திருக்கும் பிச்சைக்காரனும் ஒன்று. என் நல்பனால் இங்கே உட்காந்துருக்கேன், அவர் தீய பண்ணலாம் அப்படி உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுப்போம். அது சொல்கிறது கூட எனக்கு அருகதை கிடையாது, நான் சொல்லவும் கூடாது. யாருக்கு என்ன விதியோ அது நடக்கு. ஆனால் அவரிடம் நான் அன்பு செலுத்தினால் என்னிடம் இறைவன் அன்பு செலுத்துவான், பிரபஞ்சம் கருணை காட்டும். அது மாத்திரம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. கடைசியில் இன்னும் ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன். சந்தோஷம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடையாது. பிரச்சனை எப்படி கையாண்டு அதிலேருந்து மீண்டு சந்தோஷமாக இருக்கிறோமோ அதுதான் சந்தோஷம். ஒரு முடிவை எடுத்துட்டீங்க, அந்த முடிவு நடக்குது, நடந்தப்புறம் அதில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அதனால் நாம் வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் லெசன். எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் ஹோசூரில் ஸ்கூல் ஆரம்பித்தேன். ஒரு அரசியல்வாதியோட ஒரு பிரச்சனை வந்து ஸ்கூலை விட்டு கொடுத்துட்டு வரும்படியாச்சு. எங்கள் அம்மா சொன்னாங்க, you learn the lesson, பார்ட்னர்ஷிப்புக்கும் நமக்கும் ஒத்துப்பட்டு வராது, பிரச்சனையே கிடையாது, நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டார் சொல்லிட்டாங்க அம்மா. ஸோ அந்த மாதிரி தான், அந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது நமக்கு ஒரு பாடம். ஓகே, அதனால் நீங்கள் எடுத்த முடிவுக்கு பா வருத்தப்படாதீர்கள். நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு தான் ரொம்ப கஷ்டம் சொல்லாதீங்க. ஒவ்வொரு கஷ்டப்பட்டும் முடிந்து அது ஒரு நல்ல விஷயமாக முடியும் போது சந்தோஷப்பட போவீர்கள். நீங்கள் மாத்திரம் கஷ்டப்படல, எவ்ரிபடி. எனக்கே கூட கஷ்டம்தாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் கடந்த ஆறு மாதமாக. ஆனால் நான் உங்களுக்கு வெளியிலேயே காமிக்கலை. யாரோ ஒருத்தர் சொல்லாங்க, எப்படி நீங்கள் இந்த மனநிலையில் வீடியோ போடுங்கன்னா, நான் என்ன நினச்சேன்னா, கடவுள் எனக்கு பணித்த வேலை, பிரபஞ்சம் என்னை இது செய்ய சொல்லியிருக்கு, அதனால் சரி என்னுடைய கஷ்டம் எப்படி சால்வ் பண்ணேன்னு ஒன்று ஒன்றா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்வேன். என்னை காப்பாற்றுறது இந்த பிரபஞ்சமும் எல்லாம் வல்ல இந்த வேளாங்கண்ணியும் அங்காள பரமேஸ்வரி மாத்திரமே என்னை இந்த நிலையில் அப்போ உங்கள்கிட்ட பேச முடியுது. நான் I smile, I think. ஆனால் என்னோடய ஒரு கேப்பபிலிட்டி என்னென்னா கஷ்டத்தை தூக்கி அப்படியே வச்சிருவேன். ரெண்டாவது, யாராவது எனக்கு துரோகம் பண்ணாலும் கஷ்டம் பண்ணாலும் அவங்கள மறந்து மன்னிச்சு விட்டுடுவேன். திரும்ப அவங்களுக்கு என் வாழ்க்கையில் இடம் கிடையாது. ஆனால் மறந்து மன்னிச்சு. இந்த ரெண்டு விஷயம் தாங்க என்னை காப்பாற்றுது. எனக்கும் கஷ்டம்தான், கஷ்டம் இல்லாமல் இல்லை. உங்களுக்கு ஆயிரத்தில் கஷ்டம், லட்சத்துக்கு, எனக்கு கோடியில் கஷ்டம். புரிஞ்சுதா? இருந்தும் அத்தனையும் சமாளித்து நான் பேச. நேற்று ஒருத்தர் கேட்டார், எப்படி உங்களால் இப்படி பேச முடியாது? ஏன்னா இந்த தெம்பும் இந்த தைரியமும் எனக்கு கொடுக்கறது இந்த பிரபஞ்சம்தான். நான் வந்து எனக்காக வாழ்கிற நாள் பூரா ஒரு பத்து நிமிஷம் உலகத்துக்காக வாழணும் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். வாழ்க வளமுடன். உங்களுடைய எல்லா கனவும் பலிக்கும். தைரியமாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள் உடல்நலம் நன்றாக இருக்கும். உங்கள் கணவர் உங்களுடன் அன்புடன் இருந்திருப்பார். வீடு கட்டுவீர்கள், வேலை கிடைத்துவிடும். அனைவருக்கும் என்னுடைய பிரேயர், வாழ்த்துக்கள்.